சார், இப்போ முருகன் மாநாடு உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு நீங்க பங்கேற்க இருக்கீங்க?
முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் அவர்களிடத்தில் போய் சொல்ல முடியாது. ஆனால்
நானும் முருகனின் பக்தன்தான் என்றும் முருகன் மாநாட்டை நடத்தக்கூடாது என சொல்ல முடியாது என விசிக தலைவர் திருமாவளவன் அதிரடியாக பல்டி அடித்துள்ளார்.
சார், இப்போ முருகன் மாநாடு உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு நீங்க பங்கேற்க இருக்கீங்க?
அவங்க எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து அழைப்பு விடுக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு, முதலமைச்சரையும் சந்திக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு எங்கள் அலுவலகத்திற்கு வந்திருந்தார்கள். வந்தவர்களை மரியாதை நிமித்தமாக நாங்கள் வரவேற்று சந்தித்தோம், அவ்வளவுதான். முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் அவர்களிடத்தில் போய் சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்கு நான் சொல்லும்போது சொன்னேன், நானும் ஒரு காலத்தில் பக்தனாக இருந்திருக்கிறேன். பள்ளி மாணவனாக இருந்த காலத்தில் முருகனை வழிபட்டிருக்கிறேன். முருகனை வழிபடக்கூடியவர்களுக்கான கோரிக்கைகள் என்ன என்று கேட்டபோது அவர்கள் சில கோரிக்கைகளை சொன்னார்கள், அவ்வளவுதான். அரசியல் கலப்பு இல்லை, நாங்கள் எந்த அரசியல் சார்ந்தும் இயங்கவில்லை, இந்து முன்னணி அரசியல் சார்பற்ற ஒரு மக்கள் இயக்கம் என்ற விளக்கத்தை சொன்னார்கள். நட்பு அடிப்படையிலே அல்லது ஒரு மரியாதை நிமித்தம் அடிப்படையிலே அந்த சந்திப்பு நடந்தது, அவ்வளவுதான்.
சார், இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணா தொடர்ச்சியா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.